தேவ சித்தத்தை அறிவது எப்படி அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஒரு காட்ஸ் will அப்படிங்கிறத என் லைஃப்ல நான் தெரிஞ்சுக்கணும், என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி. தேவ சித்தம் என்பது அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் வச்சிருக்கிறார். ஒவ்வொருவருடைய வாழ்க்கைக்கு ஒரு ஒரு மேப் இருக்கு. அதை ஆண்டவர் அவருடைய உள்ளங்கையில வரைஞ்சி வச்சிருக்கிறாரு. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த தேவ சித்தத்தை தேவனிடத்துல போய் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இந்த பழைய ஏற்பாட்டு காலத்துல தேவனுடைய சித்தத்தை தெரிந்து கொள்வதற்கு அவர்கள் பல முறைகள் வைத்திருந்தார்கள். என்னென்ன முறை அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதலாவதாக தீர்க்கதரிசிகிட்ட போவாங்க. தீர்க்கதரிசிகிட்ட போய் ஆண்டவர் என்ன சொல்றாரு, யுத்தத்துக்கு போலாமா வேணாமா இப்படின்னு அவங்க கேட்பாங்க. ஒவ்வொரு காரியத்துக்கும் பிழைப்பேனா பிழைக்க மாட்டேனா இதெல்லாம் போய் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் தீர்க்கதரிசிகளுடைய காலத்துல தீர்க்கதரிசிகள் சரியானவர்களா இல்லாத போது, அதுக்கு முன்னாடி நான் சொல்றது வந்து ஆசாரியர்கள் காலத்துல அதை தெரிந்து கொள்வதற்கு ஊரிம் தும்மிம் இப்படின்னு சில காரியங்கள் வச்சிருந்தாங்க. அதற்கு பிறகு சீட்டு போடுதல் முறை இப்படின்னு தேவசித்தத்தை அறியறதுக்கு பழைய ஏற்பாட்டுல இத்தனை முறைகள் வச்சிருந்தாங்க. ஆனால் தேவன் நம்மோடு கூட பேசுவதற்கு நிறைய முறைகள் வச்சிருக்கிறார், நிறைய விஷயங்கள் வச்சிருக்கிறாரு. அதுல குறிப்பா ஏழு மெத்தட் இருக்கு. இந்த ஏழு மெத்தட்ல தேவன் தேவ சித்தத்தை வெளிப்படுத்துவார். அதுல நீங்க எந்த மெத்தட்ல இருக்கிறீங்கிறது உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்டை பொறுத்து. உதாரணமா முதலாவதாக தேவனை முகமுகமாய் சந்தித்து தேவ சித்தத்தை தெரிந்து கொள்வது. மோசே மாதிரி போய் மலை மேல ஏறி அதுக்கு வந்து அந்த ஊழிய அனுபவம் வேணும், அந்த அதுக்கு வந்து அந்த ஆவிக்குரிய அனுபவம் வேணும். அதாவது மலை மேல போய் உட்கார்ந்து தேவனோட இரவும் பகலும் நாற்பது நாள் சஞ்சரித்து அவரோடு கூட முகமுகமாய் பேசக்கூடிய ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்ட். இந்த ஸ்டாண்டர்ட் வரும்போது கர்த்தர் சொல்வாரு, என் நண்பனை போல முகமுகமாய் நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்வார். இது முதலாவது ஸ்டாண்டர்ட். ரெண்டாவது ஸ்டாண்டர்ட் என்னன்னா, இப்ப தேவனை பார்க்கல, ஆனா அவர் சத்தத்தை மாத்திரம் கேட்கிற ஒரு அனுபவம். சாமுவேலே சாமுவேலே என்று அவன் சத்தத்தை கேட்டான். சவுலே சவுலே ஏன் என்னை துன்பப்படுத்துகிற என்று சத்தத்தை கேட்டாங்க. அவர்கள் இடி முழக்கத்தை போல ஒரு சத்தத்தை கேட்டார்கள். இந்த சத்தம் மட்டும் கேட்கறது, இது அது கூட கொஞ்சம் ஸ்டாண்டர்ட் கம்மி. ஆனால் தேவ சித்தத்தை அவர் லிட்டரலா கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிற ஒரு அனுபவம். இது ரெண்டாவது. மூன்றாவது தீர்க்கதரிசிகள் மூலமாக. இப்ப நம்ம தீர்க்கதரிசிகள்ட்ட போறோம். புதிய ஏற்பாட்டுக்கு இது பொருந்தாது. இப்பவும் சொல்றேன், புதிய ஏற்பாட்டுல அப்ப தீர்க்கதரிசிகள் இருக்கிறாங்களே, புதிய ஏற்பாட்டுல தீர்க்கதரிசிகள் சபையின் பக்தி விருத்திக்கு ஏதுவாக தான் இருக்கிறாங்க. உங்களுக்கு தேவையான தேவசித்தத்தை தெரிந்து கொள்வதற்கு எல்லாரை காட்டிலும் மேலான தீர்க்கதரிசி பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். அதான் ரொம்ப முக்கியம். அவர் வந்து உங்களை சகல சத்தியத்துக்குள்ளும் நடத்துவார், வரும் காரியங்களை குறித்து உங்களுக்கு போதிப்பார்னு யோவான் பதினாறுல தெளிவா இருக்கு. இந்த வசனத்தினுடைய ஆழம் தெரியாததுனால தான் இன்னும் பழைய ஏற்பாட்டை மாதிரி எலியாவை எலிசாவை தேடி போன மாதிரி இன்னைக்கு ஜனங்க தீர்க்கதரிசியை தேடி ஓடிக்கிட்டு இருக்கிறீங்க. முழங்கால் போட்டு நீங்க ஜெபம் பண்ணீங்கன்னா முதலாவது உங்களுடைய ஆவிக்குரிய அனுபவம் தேவனோடு கூட சஞ்சரிக்கிற அனுபவமா இருக்குமானால் தேவன் முகமுகமாய் உங்களோடு கூட பேசுவார். எத்தனையோ பரிசுத்தவான்கள் இன்னைக்கும் முகமுகமா பேசி இருக்கிறாங்க, பேசிக்கிட்டும் இருக்கிறாங்க. அடுத்து ரெண்டாவது லெவல் தேவ சத்தத்தை கேட்கிறது. அந்த சத்தத்தை கேட்டு இன்னைக்கும் எத்தனையோ பேர் சத்தத்தை கேட்டு ஆண்டவர் என் கூட பேசினாரு, சத்தத்தை கேட்டேன் அப்படின்னு சொல்றவங்க இருக்கிறாங்க. மூன்றாவது லெவல் தீர்க்க தரிசனமாய் ஆண்டவர் பேசுவார். நீங்க சபைக்கு போனீங்கன்னா அங்கிருந்து ஊழியக்காரர் வழியாக கர்த்தர் தீர்க்க தரிசனமாக பேசலாம். பல நேரங்களில் தீர்க்கதரிசிகள் வழியாக பேசலாம். இப்படி ஒரு மெத்தட் இருக்குது. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாக பேசுவதற்கு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். இது மூணாவது. இதை விட கொஞ்சம் கிரேட் குறைவு அப்படின்னு வச்சுக்கலாம். நாலாவது லெவல் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, நீங்க வசனம் வாசிக்கும் போது, பைபிள் வாசிக்கும் போது அந்த வசனம் உங்களோடு கூட பேசும்.
அந்த வசனத்தின் மூலமாக கர்த்தர் இடைபடுவார். லிட்டரலா அந்த வசனம் உங்களுக்கே சொன்ன மாதிரி இருக்கும், அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இருக்கும், அந்த காரியத்தை ஆண்டவர் உங்களோடு கூட இடைபடுற மாதிரி இருக்கும். அந்த வசனம் மற்றவங்களுக்கு வேற மாதிரி விளங்கும், ஆனா உங்களுக்கு மட்டும் கரெக்டா புரியுற மாதிரி இருக்கும். இது வசனத்தின் மூலமாக பேசுவது. இதுக்கு அடுத்த ஒரு லெவல் இருக்குது, ஆண்டவர் தரிசனத்தின் மூலமாய் பேசுவது. தரிசனத்தின் மூலமான ஆண்டவர் தரிசனத்தை பார்க்கிறோம், நம்ம தரிசனத்தில் ஆண்டவர் சொல்லுவார். இந்த தரிசனத்துக்கும் அதுக்கு கீழே இன்னொரு மெத்தட் இருக்கு, சொப்பனம். இந்த தரிசனமும் சொப்பனம் ஏறக்குறைய கொஞ்சம் தான் டிஃபரன்ஸ் இருக்கும். ஆனா தரிசனத்தை உங்களுடைய மாம்ச கண்களில் பார்க்குற மாதிரி இருக்கும், சொப்பனம் உங்களுடைய நித்திரையில வரும். சொப்பனம் நிறைய வரும், தொல்லையின் மிகிழ்ச்சினால் கூட சொப்பனம் வரும். ஆனா கர்த்தர் கொடுக்குற சொப்பனம் உங்களுக்கு தனியா தெரியும். இப்ப நேபுகாத்நேச்சாருக்கு ஆண்டவர் கொடுத்தாரு, பேரோக்கு கொடுத்தாரு, அந்த மாதிரி சொப்பனத்தின் வழியாக பேசுவார். தரிசனம், சொப்பனம். கடைசியாக ஆண்டவர் கழுதையின் வழியாக கூட பேசுவார், புறஜாதியார் வழியாக கர்த்தர் பேசுவார். சில நேரங்கள்ல நாம ஆண்டவரோடு கூட ஐக்கியத்துல இல்லை, ஆனா கர்த்தருடைய சித்தம் நம்ம கிட்ட வெளிப்படணும், ஏதோ ஒன்றை நம்ம ஆண்டவர் நம்ம நடத்தணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா புறஜாதியார் வழியாக கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுவதற்கு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். இந்த ஏழு ஸ்டேஜ் இருக்கு. இந்த ஏழு ஸ்டேஜில் உங்கள் ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்டுக்கு ஏற்ற மாதிரி ஆவியானவர் உங்களோடு கூட இடைபடுவார். அப்படி நீங்கள் தேவ சித்தத்தை தெரிஞ்சுக்கலாம். தயவு செய்து தேவ சித்தத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு யாரையும் நாடி தேடி ஓடி போகாதீங்க. தேவன் உங்ககிட்ட சித்தத்தை வெளிப்படுத்தணும்னா இந்த ஏழு மெத்தட்ல எதை வேணா செய்வார். இன்னும் ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்றேன், தீர்க்கதரிசிகள் விஷயத்துல உங்களுக்கு சொல்றேன். உங்களுக்கு தீர்க்க தரிசனம் கர்த்தர் சொல்லணும்னா அவர் வந்து சொல்லுவதற்கு வல்லமையுள்ளவராக இருக்கிறார். தேடி ஓடாதீங்க. அதே மாதிரி ரெகுலரா வீட்டுக்கு வர ஊழியக்காரனை வச்சு தீர்க்க தரிசனமும் கேட்காதீங்க. அவங்களுக்கு வேலையே உங்களுக்கு தீர்க்க தரிசனம் சொல்றது தான். ஆண்டவர் உங்களுக்கு உள்ளுக்குள்ள வாசமாக இருக்கிறார். புதிய ஏற்பாட்டினுடைய ஆவிக்குரிய அனுபவமே எக்ஸ்ட்ரீம் லெவல்ல வேற. நீங்க பரிசுத்த ஆவியானவரோடு கூட இணைந்திருக்கும் போது ஒவ்வொரு விஷயத்திலும் ஆவியானவர் நடத்துவதை நீங்கள் உணர்வீர்கள். அவர் உங்களை நடத்த வல்லமையுள்ளவராக இருக்கிறார்.